அதிமுகவின் வெற்றி உறுதி செய்யப்பட்ட ஒன்று. கருத்து கணிப்புகளை தூக்கி எறிந்துவிட்டு வாக்கு எண்ணிக்கையின் போது செயல்பட வேண்டும் என திருவாரூரில் நடைபெற்ற வாக்கு எண்ணிக்கை முகவர்களுக்கான கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் இரா காமராஜ் அறிவுரை. கழக பொதுச் செயலாளர் அறிவுறுத்தலின்படி நாகை நாகை நாடாளுமன்ற தொகுதிக்கு வாக்கு எண்ணிக்கை முகவர்களுடனான ஆலோசனைக் கூட்டம் திருவாரூரில் முன்னாள் அமைச்சரும் மாவட்ட கழக செயலாளருமான இரா காமராஜ் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தின் போது பேசிய முன்னாள் அமைச்சர் காமராஜ், நாகை நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை சுர்ஜித் சங்கர் தான் வேட்பாளர் என்று இல்லை, வாக்கு எண்ணிக்கைக்கு செல்லும் நீங்கள் ஒவ்வொரு வேட்பாளர் என எண்ணி செயல்பட வேண்டும் என்றும், கருத்து கணிப்புகளை தூக்கி எறிந்துவிட்டு வாக்கு எண்ணிக்கையில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டும் என்றும், உற்சாகமாக உள்ளே செல்வது போன்று வெளியே வரும்பொழுதும் வரவேண்டும், ஏனென்றால் அதிமுகவில் வெற்றி உறுதி செய்யப்பட்ட ஒன்று என்றும் பேசினார். இந்த கூட்டத்தில் நாகை நாடாளுமன்ற வேட்பாளர் சுர்ஜித் சங்கர், அதிமுக நகர கழக செயலாளர் ஆர் டி மூர்த்தி, மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண் பாசறை செயலாளர் கலியபெருமாள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
நீங்கள்லாம் ஒவ்வொருத்தரும் ஒரு வேட்பாளர். எனவே இந்த கருத்து கணிப்புகள் இதை பற்றியெல்லாம் நம்ம அதை வந்து மைண்ட்லேயே வச்சுக்கூடாது. அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நம்மை பொறுத்தவரை நம்ம சரியாக வேலை பார்த்திருக்கிறோம். மக்களிடத்தில் அதிமுகவுக்கு அதிகமான வாக்குகளை தந்திருக்கிறார்கள். இது வெளிப்படையான உண்மை. எனவே அதில் நாம் சரியாக இந்த பணியை இந்த பணியை சரியாக செய்யணும். நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, எப்படி உள்ளே போறீங்களோ அதே மாதிரி மகிழ்ச்சியோடு நீங்கள் வெளில வரணும். எந்த மகிழ்ச்சியோடு உள்ளே செல்றீங்களோ, எந்த சுறுசுறுப்போடு உள்ளே செல்கிறீர்களோ அதே சுறுசுறுப்போடு அதே மகிழ்ச்சியோடு நீங்கள் வெளில வரணும். மகிழ்ச்சியாக வெற்றி பெற போகிறோம். அதிமுக வெற்றி பெறப் போகிறது. அது ஒன்று. நீங்கள் உங்களுடைய கடமையை அப்படியே சரியா செய்யணும். முறையா சரியாக செய்து கவுண்டிங்கை எண்ணிக்கை முடிஞ்சு எல்லாரும் ஒன்றா வெளில வரணும். அது ரொம்ப முக்கியம். எண்ணிக்கையில் கூடலாம் குறையலாம். இப்போ கூடும், அப்புறம் குறையும், அப்புறம் குறையும், அப்புறம் கூடும். அதனால் அதை வந்து நீங்கள் வந்து சோர்வடைஞ்சக்கூடாது. அதில் கவனத்தை திசை திருப்பக்கூடாது. உங்கள் கவனத்தை திசை திருப்பதற்கு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, நமக்கு வேண்டாத சில அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அல்லது பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிற நம்முடைய எதிர்கட்சி தோழர்களாக இருந்தாலும் சரி, நம்மள்ட்ட பேச்சு கொடுத்து நம்முடைய நம்ம திசை திருப்புவதற்கு முயற்சிப்பார்கள். அதனால் எந்த காரணத்தை கொண்டும் அவங்க அவர் எனக்கு வேண்டியவர், இவர் எனக்கு வேண்டியவர் அப்படி இப்படி பேசிட்டு நம்ம கவனத்தை வந்து திசை திருப்புவதற்கு முயற்சிப்பார்கள். அண்ணன் சொன்ன மாதிரி அதில் வந்து அவங்க ரொம்ப கில்லாடிகள். திமுக காரங்க இந்த மாதிரி வேலைகள் பார்ப்பதில் ரொம்ப கில்லாடிகள். எனவே அதற்கெல்லாம் இடம் கொடுக்காமல் நம்ம வந்து அப்படியே அந்த மிலிட்ரி டிசிப்ளினில் உள்ளே இருக்கணும். அதிமுக ஜெயிக்கணும், சுர்ஜித் சங்கர் ஜெயிக்கணும், ரெட்டை ஜெயிக்கணும், அதுக்குள்ள ஓட்டு, அதுக்கு என்ன வாக்கு, இதை தான் இந்த இதை தவிர பாக்கி வந்து எந்த மாத எந்த விதமான எண்ணமும் உங்களிடத்துல இருக்கக்கூடாது.